ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் கலியுகமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் கண்கண்ட தெய்வமே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா. ஓம் அஞ்சுமலை வாசனே சரணமையப்பா. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஈச்சனாரி சோதரனே சரணமையப்பா. ஓம் உரகநாபன் புத்திரனே சரணமையப்பா. ஓம் அச்சங்கோயில் அரசே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா. ஓம் ஏற்றுமானூரப்பன் மகனே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் சோதரனே சரணமையப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா. ஓம் ஓதரிய மறைப்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓம்கார ஸ்வரூபனே.
சரணமையப்பா. ஓம் ஔஷதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் பெரிய பாதை பாக்கியமே சரணமையப்பா. ஓம் கானகவாசனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சந்தன களைய மார்பனே சரணமையப்பா. ஓம் சின்மய குருவே சரணமையப்பா. ஓம் வன்புலி வாகனனே சரணமையப்பா. ஓம் வனராஜராஜனே சரணமையப்பா. ஓம் சொரிமுத்தையனே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பலவாசனே சரணமையப்பா. ஓம் பூதநாத சுவாமியே சரணமையப்பா. ஓம் வில்லாலி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பந்தளராஜன் தவமணியே சரணமையப்பா. ஓம் பார்வதி புத்திரனே சரணமையப்பா. ஓம் மணிகண்ட சுவாமியே சரணமையப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் ஹரிவராசன பிரியனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. ஓம் புவனசுந்தர நாயகனே சரணமையப்பா.
ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் வனதேவதை காவலனே சரணமையப்பா. ஓம் வாபரின் தோழனே சரணமையப்பா. ஓம் துளசி மாலை மார்பனே சரணமையப்பா. ஓம் துங்கக்கரிமுகன் சோதரனே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் இருவினை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் எரிமேலி ஸ்ரீ தர்மசாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் நித்ய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. ஓம் பேரூர் தோடு தரிசனமே சரணமையப்பா. ஓம் வேட்டைக்கொரு மகனே சரணமையப்பா. ஓம் வில்வதள நந்தவனமே சரணமையப்பா. ஓம் பூரண வாழ்விப்பவனே சரணமையப்பா. ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணமையப்பா. ஓம் சத்குருநாதனே சரணமையப்பா. ஓம் சங்கீர்த்தன பிரியனே சரணமையப்பா. ஓம் காளைகட்டி நிலையமே சரணமையப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. ஓம் அழுதாமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் அரவணை பிரசாத பிரியனே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றமே சரணமையப்பா.
ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் கரியிலந்தோடே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இரக்கமே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பம்பைக்கரை தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பாவமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் திரிவேணி சங்கமே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீராமர் பாதமே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே சரணமையப்பா. ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கின் பேரொளியே சரணமையப்பா. ஓம் பகையச்சமளிப்பவனே சரணமையப்பா. ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா. ஓம் தீர்த்த பம்பை புண்ணியமே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் சரணகோஷப்பிரியனே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா.
ஓம் இப்பாச்சி குழியே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தியாலே சரணமையப்பா. ஓம் உரல் குழி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. ஓம் சிறிய கடுத்த சாமியே சரணமையப்பா. ஓம் 18ஆம் படியே சரணமையப்பா. ஓம் பகவானின் சந்நிதியே சரணமையப்பா. ஓம் கற்பூர பிரியனே சரணமையப்பா. ஓம் நாகராஜ பிரபுவே சரணமையப்பா. ஓம் மாளிகை புறத்தம்மனே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் கற்பூர ஆழியே சரணமையப்பா. ஓம் அலங்கார பிரியனே சரணமையப்பா. ஓம் நெய்யபிஷேக பிரியனே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மங்களமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.